வணக்கம். இன்றைக்கு தமிழ் கடைக்கு போக கிடச்சிது. இங்கே பாருங்க, இவ்வளோ மிளகாய் அரை விலைக்கு போட்டு இருந்துச்சுன்னா எல்லாம் ஒன்றும் பழுதாகையில் கலர் தான் மாறி இருக்குது. அப்போ நிறைய பண்ணி கொண்டு வந்தேன் நான் ரெண்டு பேக்.
மிளகாயை வடிவாக கழுவி தண்ணி வடிய வைப்போம். இப்படி பரவி காய வச்சுட்டால் தண்ணி இருக்காது, பழுதாகாது.
வேண்டின மிளகாயெல்லாம் சோர்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறேன். டார்க் ஆரேஞ்ச், ஆரேஞ்ச், பச்சை மிளகாய் உண்டு. இப்போ இந்த மஷினில் போட்டு அடிச்சுட்டு ஜிப்லாக் பேக்கில் போட்டுட்டு ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறேன். மூன்று டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி பாவிச்சு கொள்ளலாம். கீழே ஒரு போர்ட் வச்சுட்டு மூண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஃப்ரீஸ் பண்ணலாம். வளைஞ்சு நெளியாமல் ஃப்ளாட்டாக இருக்கும். அப்போ முறிச்சு எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். வாங்க ஃப்ரீஸ் பண்ணுவோம். பாருங்க, ஜிஞ்சர் இருக்குது, தேங்காய்ப்பூ, இது கருவேப்பிலை சம்பல், இது கொஞ்சம் பழங்கள். கூடுதலாக எல்லாம் ஃப்ளாட்டாகவே வச்சுருக்கிறேன். அப்போ ஈஸி பாவிக்கிறதுக்கு. கீழே போர்ட் வச்சு வச்சபடியாக அப்படி மட்டை மாதிரியே நிற்குதுங்க பாருங்க. இப்போ இதுகளுக்கு மேலே இதை அப்படியே வைப்போம், ஃப்ரீஸ் பண்ணுவோம்.